யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடி ஒன்று அம்பலமாக இருக்குது. இதனுடைய பின்னணியில முன்னாள் தமிழ் அமைச்சர் ஒருவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அதிரடி உத்தரவின் பேரில் ஒரு புதிய விடயம் நடைமுறைக்கு வருது. உண்மையிலேயே முன்னாள் ஜனாதிபதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என்று சொல்லி எவருமே எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு புதிய கட்டுப்பாடு நடைமுறைக்கு வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம 90 மில்லியன் ரூபாய் வைத்தியசாலை மருந்துகளின் பின்னணியில் தீட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய திட்டமும் இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. ஆக இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது, யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய மோசடி என்ன, இதற்கு பின்னணியில யாரெல்லாம் சிக்கியிருக்கிறார்கள், அதே போல இந்த 90 மில்லியன் ரூபாய் வைத்தியசாலை மருந்துகளின் பின்னணியில் தீட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த திட்டம் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய திக்கம்படிசாலை சார்ந்து மிகப்பெரிய மோசடிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறதாகவும் இதற்கு பின்னணியில முன்னாள் அமைச்சர் ஒருவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லியும் கடந்த 10 வருடங்கள்ல இவர்களால் மிகப்பெரிய தொகைகள் ஏமாற்றப்பட்டிருக்கிறதாகவும் இதற்கான பல ஆதாரங்களை சேகரிச்சிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதாவது திக்கம்படிசாலையினுடைய முன்னாள் களஞ்சிய காப்பாளராக பணியாற்றி இருக்கக்கூடிய முன்னாள் காப்பாளர் ஒருவர் இப்படி 10 வருடங்களாக மிகப்பெரிய மோசடிகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டு வருது. என்னையும் இவர்கள் ஆயுத முனையில அச்சுறுத்தி வேலையை விட்டு நீக்கியிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு முறைப்பாட்டை பனை அபிவிருத்தி சங்கத்தினுடைய தற்போதைய தலைவர் வீணா சகாதேவனிடம் முன் வச்சிருக்கிறார். ஆக இதற்கு பின்னுக்கு மேற்கொண்டிருக்கக்கூடிய விசாரணையில இந்த திக்கம்படி சாலையை கைப்பற்றுவதற்காக கிட்டத்தட்ட 100 மில்லியன் ரூபாய் பணப்பரிமாற்றம் நேரடியாகவே இடம்பெற்றிருக்கலாம். இது மட்டும் இல்லாம 2014ஆம் ஆண்டு தலைவராக இருந்திருக்கக்கூடியவருடைய அறிக்கையினுடைய பிரகாரம் கிட்டத்தட்ட 69 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் ஆயுத முனையில களவாடப்பட்டு சென்றிருப்பதாக மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்குது. ஒரு அதிகார துஷ்பிரயோகம், ஊழல், அதைவிட மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்குது. ஆனா இந்த விடயங்கள் எல்லாம் ஏன் இந்த 10 வருடங்கள்ல பேசு பொருளாக இல்லை? 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற விடயம் 2024ஆம் ஆண்டு தான் வெளியில வருது. ஆக ஏன் இந்த விடயங்கள் எல்லாம் இதுவரைக்கும் வெளியில வரையில? ஒருவேளை இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இந்த விடயங்களை தெரிஞ்சும் தெரியாதது போல இருந்தார்களா, இல்லை ஏதாவது அரசியல் அழுத்தங்கள் இவர்களை பேச விடாம பண்ணிச்சான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கேள்வி எங்கள் முன்னிலையில் எழுது. அது மட்டும் இல்லாம இப்ப புதிதாக தலைவர் பதவி ஏற்றிருக்கக்கூடிய சகாதேவன் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இதற்கான ஆதாரங்களை நாங்கள் திரட்டி கொண்டிருக்கிறோம், சாட்சியங்களை நாங்கள் சேகரித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்றார். ஆனா இவர் வச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளை எதனுடைய அடிப்படையில முன் வச்சவர் என்னன்னு சொன்னா, இந்த முன்னாள் களஞ்சிய காப்பாளனுடைய கூற்றின் அடிப்படையில இந்த குற்றச்சாட்டுகளை இவர் முன்வைக்கிறார். ஆனா இவர் சொல்லி இருக்கக்கூடிய இந்த முன்னாள் அமைச்சராக இருக்கட்டும், இந்த 100 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பணப்பரிமாற்றமாக இருக்கட்டும், 69 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் ஆயுத முனையில களவாடப்பட்டு சென்றதாக இருக்கட்டும், இதற்கான ஆதாரங்கள் என்ன என்றதை அவர் கட்டாயம் பகிரங்கப்படுத்தியே ஆகணும். ஏனென்று சொன்னா மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இதை லேசில கடந்து செல்ல முடியாதாக ஆதாரங்களை திரட்டுறோம், சாட்சியங்களை சேகரிக்கிறோம்ன்றதுக்கு அப்பால எந்த ஆதாரங்களுடைய அடிப்படையில் இந்த பெரிய குற்றச்சாட்டுகளை முன்வச்சவர் என்று சொல்லி கட்டாயம் பகிரங்கப்படுத்த வேண்டியது அவருடைய கடப்பாடாக இருக்குது. ஆக இப்படிப்பட்ட நிலைமையில தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு புதிய விடயத்தை அறிமுகப்படுத்தியிருக்கார். உண்மையிலேயே நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தலைமையின் கீழே 21 பேர் கொண்ட ஒரு அமைச்சரவை நிர்வகிக்கப்பட்டது. உண்மையிலேயே மிகச்சிறந்த அமைச்சரவை. நல்ல கல்விமான்கள் இருக்கிறார்கள், சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள், வைத்தியர்கள் இருக்கிறார்கள், விரிவுரையாளர்கள் என்று சொல்லி மிகச்சிறந்த அமைச்சரவை. ஆனா இந்த அமைச்சரவையை கண்காணிக்கிறதுக்காக விசேட அமைச்சரவை கண்காணிப்பு குழு ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நிறுவப் போகிறாரா. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஏனென்று சொன்னா இதுவரைக்கும் நாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஊழல்களுக்கு இப்படிப்பட்ட அமைச்சரவைகள் தான் காரணம். ஆனா அப்படியான எந்த விடயங்களுமே நடைபெறக்கூடாது என்ற நோக்கில இந்த விசேட அமைச்சரவை கண்காணிப்பு குழு நியமிக்கப்பட்டிருக்குது. இவர்கள் செய்யக்கூடிய சகல விடயங்களையுமே அவர்கள் கண்காணிப்பார்கள். ஏனென்று சொன்னா இந்த அமைச்சரவையிட்ட நல்ல அதிகாரங்கள் இருக்குது. அந்த அதிகாரங்கள் துஷ்பிரயோகங்களாக மாறிக்க அதிகார துஷ்பிரயோகம் அது மோசடிகளாக மாறும். இதுதான் நாட்டினுடைய வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். ஆக இப்படிப்பட்ட விடயங்களை தடுக்கணும் என்றதனுடைய அடிப்படையில் தான் இந்த புதிய கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த புதிய கண்காணிப்பு குழு 10 பேர் கொண்டது என்று சொல்லியும் அமைச்சரவை செய்யக்கூடிய சகல விடயங்களையுமே இவர்கள் கண்காணிப்பார்கள் என்று சொல்லியும், அது வந்து விலை மனுக்கள் கோரலாக இருந்தாலும் சரி, புதிய திட்டங்களாக இருந்தாலும் சரி, புதிய நடைமுறைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த குழு வந்து கண்காணித்துக் கொண்டிருக்கும் என்று சொல்லியும் ஊழல்கள் நடைபெறாமல் தடுக்கிறது தான் இந்த குழுவினுடைய மிக பிரதான நோக்கம் என்று சொல்லி இந்த திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயமாக இந்த ஜனாதிபதியினுடைய இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய அதிரடி உத்தரவின் பேரில் யாழ்ப்பாணம் கற்கோவளம் பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ முகாமை எதிர்வருகிற 14 நாட்களுக்குள்ள உடனடியாக அகற்றுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு அமைச்சரவை கூட்டம் முடிஞ்சா பிறகு இந்த உத்தரவு வெளியாக இருக்குது. ஆக எதிர்வருகிற 14 நாட்களுக்குள்ள இன்னும் ஒரு சிலருக்கு உங்களுடைய பூர்வீக இடங்கள் திரும்பி கிடைக்க போகுது. உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியான ஒரு விடயம். அது மட்டும் இல்லாம இந்த இடங்கள் சார்ந்து பேசிக்க தான் ஒரு மாத காலத்துக்கு முன்பு அந்த பிரதேச மக்கள், அதாவது அந்த கற்கோவள பிரதேசம் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் இந்த ராணுவ முகாமை எழுப்ப வேண்டாம், அதாவது விடுவிக்க வேண்டாம் என்று சொல்லி எதிரான ஒரு போராட்டங்கள் செஞ்சிருந்தார்கள். ஆக இது எப்படியான விளைவுகளை ஏற்படுத்த போகுது, இதை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள போகிறார்களான்னு சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்றால் அந்த பிரதேச மக்களாலேயே இந்த ராணுவ முகாமை நீங்கள் விடுவிக்க வேண்டாம், ராணுவம் இங்க இருக்கணும், இதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லி போராட்டம் நடத்தப்பட்டது. உண்மையிலேயே இந்த போராட்டம் இதனுடைய பின்னணியில நடத்தப்பட்டது. உண்மையிலேயே மக்கள் தானா, இல்ல இதற்கு பின்னணியில ஏதாவது அரசியல் காய் நகர்த்தல்கள் இருக்கான்னு சொல்லி சுத்தமா தெரியல. என்னதான் இருந்தாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எதிர்வருகிற 14 நாட்களுக்குள்ள அந்த ராணுவத்தை முற்றிலுமாக அங்கிருந்து வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல கொழும்புல இருக்கக்கூடிய துறைமுக களஞ்சிய சாலையிலிருந்து 90 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வைத்தியசாலை மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த மருந்துகள் எல்லாம் எப்படி அங்க வந்தது என்று சொல்லி ஒரு விசாரணை முன்னெடுக்க இதற்கு பின்னணியில மிக பாரிய விடயம் ஒன்று அம்பலமாக இருக்குது. என்னன்னு சொன்னா, இந்த மருந்துகள் எல்லாமே பாடசாலை மாணவர்களை இலக்கு வச்சு போதைப் பொருட்களாக பாவிக்கிறதுக்காக இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாம். இதற்கு பின்னணியில பெத்தாவில சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு வர்த்தகர் சிக்கியிருக்கிறார். எப்படி கொண்டு வந்திருக்கிறார்கள் சொன்னா, 36 ஒலிபெருக்கி பெட்டிகளுக்குள்ள இந்த மருந்துகள் எல்லாத்தையுமே வச்சு இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய சாதாரண பாடசாலை மாணவர்களுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு வந்திருக்கார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இதை நான் பேசுபொருளாக்கினது காரணம் என்று சொன்னா, இன்றைக்கு வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசங்களை பொறுத்த மட்டும் இந்த போதைப் பொருளுடைய பாவனை என்றது மிக தீவிரமாக அதிகரிச்சிருக்குது. பல குடும்பங்கள் நடுத்தருவில் நிற்குது. உண்மையிலேயே எங்களுடைய இனத்தை இவர்கள் திட்டமிட்டே திசை மாற்றி கொண்டிருக்கிறார்களான்னு சொல்லி மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுது. காரணம், கடல்ல கடற்படை காவலுக்கு இருக்குது, வீதி எங்கும் இராணுவம் இருக்குது, அதை தாண்டி காவல்துறை இருக்குது. இவர்கள் எல்லாரும் இருந்து கொண்டும் எப்படி ஒரு போதைப் பொருள் சமூகத்தினுடைய சலரமான பயன்பாட்டுக்கு வருது? இன்றைக்கு பாடசாலை வகுப்பறைகளை வைத்து ஒரு மாணவன் மாணவி இந்த போதைப் பொருளை பயன்படுத்தும் அளவுக்கு இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் வளர்ச்சி அடைந்திருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய பாரதூரியமான விளைவுகளை இது ஏற்படுத்தும்ன்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. எங்களுடைய தலைமுறை சுயமாக சிந்திக்க தெரியாத ஒரு தலைமுறையாக இந்த போதைப் பொருள் பாவனையால மாறப்போகுதுன்றதை யாராலையுமே மறுக்க முடியாது. ஏன்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய சகல இடங்கள்லையுமே இந்த போதைப் பொருள் பாவனை இருக்குது. இதை யாருமே தடுத்து நிப்பாட்டையில. பல தொலைக்காட்சிகள், பல தொண்டு நிறுவனங்கள், பல சமூக அமைப்புகள் இதற்கெதிராக விழிப்புணர்வுகளை செஞ்சு கொண்டிருந்தாலும் இதை முற்றுமுழுதா தடுத்து நிறுத்த முடியலை. ஏன்னு சொன்னா, இது எப்படியோ ஒரு சுழற்சியினுடைய அடிப்படையில் ஏதோ ஒரு வட்டத்தில் எங்கேயோ ஒரு புள்ளியில தொடங்கி ஏதோ ஒரு மாணவனிட்டையோ மாணவிட்டையோ அல்லது இளம் ஒரு தலைமுறையிட்ட கைகளில் வந்து சேர்ந்திருக்குது. ஆக மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் இதற்கு பின்னணியில் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. திட்டமிடல்கள் இருக்குதா இல்லையா என்ற கேள்விகளுக்கு பதிலுக்கு பின்னால இதை தடுத்து நிறுத்த நாங்கள் என்ன செய்தோம்ன்றதுதான் இங்க மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. ஏன்னு சொன்னா, இப்படியே நாங்கள் இதை கண்டும் காணாமலும் போவோமா இருந்தா ஒரு காலம் எங்களுடைய தலைமுறை மிகவும் முட்டாள்தனமான சிந்தனையுடைய ஒரு சுய சிந்தனை இல்லாத இன்னும் ஒருத்தருடைய பேச்சுக்கு அடிமைப்பட்டு நடக்கிற ஒரு தலைமுறையாக வளரும் என்றதுல மாற்று கருத்துக்கிடமே இல்லை. ஏன்னு சொன்னா, இப்பயே பல பேர் இதற்கு அடிமையாக இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாண பிரதேசம் சார்ந்து பல பேர் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி மறுவாழ்வு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் திரைமறைவில் நடந்து கொண்டிருக்குது. பல விடயங்களை பொது வழியில பேசவும் இயலாமல் இருக்குது. ஆக அப்படிப்பட்ட விடயங்களுக்கு முற்றுப்புள்ளி எழுத வேண்டியது இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கடமை என்றதை நான் சொல்லிக் கொள்றேன். அதுக்காக அதை தடுக்கணும் என்று சொல்லி செயற்படுகிற பல அமைப்புகள் இருந்தாலும் கூட நாங்கள் ஒவ்வொருவரும் நினைச்சா எங்களுடைய தலைமுறை இதற்குள்ள சிக்காம நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய இளம் சந்ததியை நாங்கள் கொஞ்சம் நெருக்கமாக அவதானிச்சா காணும் இதற்குள்ள அவர்கள் சிக்கிறதை நாங்கள் தடுத்து விட முடியும். மிக நுணுக்கமாக பயன்படுத்தக்கூடிய எத்தனையோ புதியவை இன்றைக்கு போதைப் பொருட்களாக மாற்றம் பெற்றிருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பல பொருட்கள் கூட இன்றைக்கு போதைப் பொருட்களாக மாற்றம் பெற்றிருக்குது. ஆக இவைதான் எங்களுடைய சமூகத்தை பின்னடிக்கு கொண்டு போகுதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் அரசியல், தமிழ் கலாச்சாரம் என்று சொல்லி பலர் சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஒரு பக்கம் திசை தெரியாம போய் கொண்டிருக்குது எங்களுடைய தலைமுறை. காரணம் இந்த போதைப் பொருட்களாக. இது சார்ந்து நீங்கள் என்ன நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என்று சொல்லி நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.